அன்னைக்கு பிறந்த ஊசிதான்.
அன்னைக்கு எடுக்க ஸ்கேனு தான். அம்மா.
அன்னையில இருந்து சொல்லிடுவாங்க, உனக்கு ரொம்ப வீக்கா இருக்கு,
ஆமா. அம்மா சரி ஏம்மா
வீக்கா இருக்கு. அம்மா.
இந்த செம்பை தூக்கி அப்படி வச்சிடாத அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா. ஆ
குனிஞ்சு முட்டையை தூக்கிறாத, குனிஞ்சு முட்டையை தூக்கிறாத.
முட்டையை
முட்டையை கூட தூக்கிடக்கூடாது நீ.
அம்மா, வெயிட்டான பொருள் தான்.
ஏன்னா உன் உடம்பு வீக்கா இருக்குமா?
ஏயா, அந்த காலத்துல ஈசன் புள்ளவரம் கொடுத்தாரு.
ஆமா, கொடுத்தாரு.
ஈசன் புள்ளவரம் கொடுத்தாரு. கணவர் புள்ளவரம் கொடுத்த காலம்ல போச்சு. இப்ப கம்ப்யூட்டர் புள்ளவரம் கொடுக்கு.
ஆமா, அப்ப கம்ப்யூட்டருக்குள்ள கொடுக்காங்க. அம்மா.
ஊசி பிள்ளை.
அம்மா.
அதனால அந்த காலத்துல மருந்து இப்ப அப்படியெல்லாம் இல்லை.
என்ன? அம்மா பார்த்தால் அப்படிலாம் இல்ல.
இந்த கை மருந்து பக்குவத்துக்கு அப்படி சோபரசமா ஆகும்.
நாம சோம்பிரசமா கிடக்கும்.
ஏன் கேளுங்க, வேலையை அப்படி பார்த்துட்டாங்க.
என்ன? அம்மா.
வேலையும் பாப்பால நிலவாயத்து சூழியா இருந்தாலும் காடு கரையில போய் வேலை பார்த்தா நேரம் வந்துருந்தா கட்டாயம் பொம்பளை பழத்தை பழம் நிக்க.
அம்மா. நான் நிக்காது.
இதைத்தான் சொல்லுதான் பொருளுடைய அத்தான் இங்க போய் சீக்கிரம் ஒரு மருத்துவத்தை கூட்டு வாங்க அப்படின்னு வாராரு.
நான் மருத்துவத்தை கூட்டு வாங்கக்கா. இந்தி கருப்பாய். அம்மா.
ஆமா.
அதனால
என்ன?
ஏ கருப்பாய், நான் முத்துகிற மகன் வந்திருக்கேன்.
ஏ கருப்பாயி, நான் வந்திருக்கேன்.
என் பொண்டாட்டி நிறமாசன்னு சொல்லி நின்னு மயங்குதா, நிலம்போக வாடுதா.
நான் போக வாடுதாள்.
என் பொண்டாட்டிக்கு வந்து கற்பத்துக்கு கை கொடு அப்படின்னு கூப்பிடவன்.
ஆ, கைவிடு மருத்துவமே.
ஐயா, ஊர்ல ஒத்த வந்து இல்ல, நானும் நொண்டி கருப்பாயி, என்ன மருத்துவத்தை கூப்பிடுதியற, எனக்கு எவ்வளவு தருவீரு?
என்ன? நான் இல்ல. நான் நொண்டி கருப்பாயி. கூப்பிடுதல. எனக்கு எவ்வளவு தெரியும்?
அப்பாவுக்கு தானே இப்ப மிச்சம்.
ஒரு ஆயிரம் ரூபாய் தரட்டுமா?
அது எனக்கு வேண்டாம்.
பார்த்தாலும் தாரு. ஆனா என் வீட்டுக்காரிக்கு மருத்துவம் மட்டும் பாரு.
ரெண்டாயிரம் ரூபாய் தரட்டுமா?
அது எனக்கு வேண்டாம்.
மூவாயிரம், நாலு, அஞ்சு, ஆறு, ஒரு பத்தாயிரம் தரேன்.
அது எனக்கு வேண்டாம். அது எனக்கு வேண்டாம். அது எனக்கு வேண்டாம். அது எனக்கு வேண்டாம்.
நொண்டி மருத்துவம் நொண்டி மருத்துவம்
நொண்டி கிளைக்கு வந்து வார்த்தை வாழ்வை பாருங்க.
பாத்தியாடா ஒரு ஆளு.
பத்தாயிரம் ரூபாய் பாருங்க.
பத்தாயிரம் ரூபாய் கேட்கா.
தெய்வம் பாருங்களேன்.
ஆ என்ன?
என் புள்ள சனிஞ்ச உடனே உன் பொண்டாட்டிக்கு புள்ள நல்லா இருக்கு, அங்கத்தை
ஆ
வயித்த கலக்குதா?
நோவிடாம பாத்துக்கோ. அந்த நேரம் நெருங்கும் போது டாக்டர் மாத்திட்டாங்கல்ல, அது மாதிரிதான் இந்த நொண்டி கருப்பாய்.
ஆமா. ஏன்னா அப்ப வேலை வேலைக்கு போய்.
அம்மா.
ஏன் வேலைக்கு போறாங்க, எந்த வேலையை பார்க்கா, ஒட்டு திண்ணையில கிடக்கா.
ஆ, கிடக்கா.
அவ சொல்ல பத்தாயிரம் ரூபாய் கொடுன்னா இந்த முத்துவேல மகனையும் பத்தாயிரம் ரூபாய் தாரம்னு சம்மதிச்சேன்.
ஆ, பத்தாயிரம் ரூபா. ஆ, சொல்லிட்டாரு.
அப்ப கிளவி சொல்றா, எனக்கு பத்தாயிரம் ரூபாய் தாரம் மருத்துவத்துக்கு வாரேன், என்ன எப்படி கூப்பிடு, எனக்கு தான் காலு உடம்பு இல்லை.
ஆ, என்ன சொல்றாள்? நான் வாரேன். ஆ, உடம்புல. அம்மா.
அப்படியா, குதிரையில ஒண்ணு கொண்டு போட்டுமா,
அது எனக்கு மேல்கால் குலுங்கும்.
என் உடம்பு புழுங்கும்.
அம்மா.
ஏன் ஆணையில ஓட்டுமா?
அது என் மேல்கால் அளவு.
ஆனா ஆடு பத்தியா?
ஆணையில வந்து அங்க அழுக்குங்க.
இப்படி ஆனை போகும்போது நான் கீழே விழுந்துட்டேன்.
ஏன் நொண்டி கிளவி ஏன் கருப்பாயி ஏன் உனக்கு பல்லாக்கில் கொண்டு போட்டுமா?
என்ன என்னமா
ஆ, பல்லாக்குனா வாரேன்.
பல்லாக்குனே உடம்பு பதறாது, உயிரோடய பல்லாக்குல போறான்.
ஆ, மதராஜ். ஆமா, உயிரோடே பல்லாக்குல போறான் ரொட்டி கிளவி.
அவளுக்கு ஆசை அங்கே.
நிப்பாட்டேன்.
ஏட்டி ஏன் புள்ளுடையா நான் மருத்துவம் வந்துட்டு நீ கவலைப்படாத, கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கவலைப்படாம இரு, நான் வந்துட்டு கை கொடுத்துருவோம்ல, உனக்கு ஆண்டவன் அருள் இருந்தா அழகான புள்ள பிறந்துடும்.
ஏட்டி ஏன் உங்களுடையா கவலைப்படாத, ஆ இரு, ஆ கொடுத்துருவோம்ல, ஆ பிள்ளை பிறந்துருமோ.
அதனால ஏ அடி அடி பொருளையா முக்கானிய போடணுமே, முகட்டு கயிற பிடிக்கணுமே, முக்கன வளர்ந்தனுமே, பகவானோட அருள் இருந்தா பாலன் மரம் பிறந்துடுமே, கடவுளோட அருள் இருந்தா கடவுளோட நம்ம கை குழந்த
அம்மா ஐயா கடவுளோட அருள் இருந்தால் கை குழந்தை பிறக்குமாம்.
அந்த மருத்துவம் சொன்னவாறு அருங்கிலியா பொருளையா முக்கானிய போடுவா, முகட்டு கயிற பிடிப்பா, கண்ணீரை வடிப்பா. யாரி யாரி மருத்துவமே இந்த விதி தெரிஞ்சிருந்தா கோயிலுக்கு போக மாட்டேன், குழந்தை வரம் கேட்க மாட்டேன், பகவான நினைக்க மாட்டேன். பாரா யாரி யாரி இல்ல, ஒட்டவ மட்டும் இருந்தா போதும், புள்ளாசை எனக்கு இல்ல, என் புருஷன் மட்டும் இருந்தா போதும், மதலாசை எனக்கு இல்ல, என் மண்ணை மட்டும் இருந்தா போதும். கண்ணீரை வடிக்காத புழுடைய பெண்ணாலும் மருத்துவமன் சொல்லுவா. யாரி அடி புழுடையா கொஞ்ச நேரம் சஞ்சலந்தா பிறகு பெத்தெடுத்தா கொஞ்சலாம ஐயா சஞ்சலந்தா. ஏ இடுப்பறிந்தால குறுக்கறிந்தா ஏ அரங்கிலியால போலுடையா அவாடிதொடியாக வயர் உழைந்து ஐயா வயர் உழைந்து ஒரு பெண்மகளை பெற்றெடு அடிதொடிய வயர் உழைந்து அந்த பெண் பிறந்த.